ரமேஷ் சேதுராமன், இந்த பயணம் அவங்களுக்கு வந்து கட்சியையும் சரி அடுத்து வர தேர்தலையும் சரி அது பயன் பலன் பயன் பலனளிக்குதா பயனளிக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாவது கட்டம். மக்களை சந்திக்கிறோம், மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறோங்கிறத தான் அவங்க முன்னிறுத்துறாங்க. மக்களை நேரடியாக சந்தித்து பிரச்சனைகளை பேசுறதுங்கிறது வந்து ஆரோ நீங்க சிரிக்கிறீங்க, அந்த சிரிப்புக்கு அர்த்தம் தெரியல, ஆனால் ஆரோக்கியமான ஒன்று இல்லையா?
எந்த பொலிட்டிக்கல் கட்சியா இருந்தாலும் நான் யாரையும் எக்ஸ்க்ளூட் பண்ணல, அவங்களுடைய எந்த முன்னெடுப்பும் அரசியல் இல்லாம இருக்குன்னு சொன்னா அதை நம்புறவங்க பைத்தியக்காரங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதாவது என்ன விஷயம்னா, முதல்ல என்னுடைய அன்பு இளவல் ஆஹ் இனியன் ராபர்ட் சொல்லும் போது பிமாரு ஸ்டேட் பிமாரு ஸ்டேட் பிமாரு ஸ்டேட்னா என்னன்னு கேட்டு பாருங்க. கடந்த காலங்கள்ல இருந்த நம்பர் ஆஃப் ஸ்டேட்ஸ் அவங்க சொல்லுவாங்க, அது வேற, இன்னைக்கு இருக்க சொல்லக்கூடிய ஸ்டேட்ஸ் வேற. ஆனா இந்த ஸ்டேட்ஸ்க்கு எல்லாம் காமனான ஒரு விஷயம் இருந்திருக்கு பல ஆண்டுகளாக. நான் சொல்றது கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்த இதெல்லாம் ஹிஸ்டரியை பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆண்டு இருந்த கட்சிகள் இதுதான் மாநிலங்கள் தான் பிமார் ஸ்டேட்ஸா பெருவாரியாக இருந்திருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். பிமாரு ஸ்டேட், ஸ்டேட்னா மாநிலம்னு சொல்லலாம், நிலைன்னு சொல்லலாம். பிமாருன்னா வந்து நோய்வாய்வுற்ற ஒரு நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன உதாரணம் கேட்டா காங்கிரஸே தான். காங்கிரஸே பிமாரு ஸ்டேட்ல இருக்கு பாவம் இன்னைக்கு. அதுதான் பிரச்சனைங்க. இதுல முக்கியமான பார்வை என்ன அதனால சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு இப்போ நாங்க இதன் மூலமாக வெற்றி பெறுவோம், எங்களுக்கு பெருவாரியாக வெற்றி கிடைக்கும்னா இன்னைக்கு வந்து கான்பிடண்டா உங்களுக்கு சொல்லவே முடியல பாருங்க. என்ன சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு என்ன அவுட்கம் இருக்குன்னு தெரியாது, என்னன்னு புரியாது, நாங்க ஆனா இந்த முயற்சி எடுக்கிறோம், எத்தை எத்த தின்னா பித்தம் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல தான் காங்கிரஸ் இருக்கு.
அதை ஏன் அப்படி பார்க்கணுன்ற? அப்ப இங்க பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் திமுகவும் என்ன சொல்லுவாங்க, இரண்டு கட்சிகளும் இங்க பாஜகவிற்கு சீட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப தெளிவா சொல்லட்டுமே, நாங்க வெற்றி பெறுவோம், நாங்க இதுக்காக தான் எடுக்கிறோம்னு சொல்லட்டுமே.
ஆனால் பாஜக அதற்கான முயற்சியை எடுக்குது, பாஜக அதற்காக ஒரு இங்க ஒரு எண்மண் எண் மக்கள்னு ஒரு பயணத்தை தொடங்குறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த கட்சிக்கு மக்களோட அவங்க உறவாடுறதுக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை அறிஞ்சுக்கிறதுக்கும் உதவும். அது தேர்தலில் பிரதிபலிக்குதாங்கிறது ரிசல்ட் வரும்போது பார்ப்போம். அதை தான் அவங்களும் சொல்றாங்க. இப்ப
ஆனா அவங்க எந்த காலத்துலயும் இது அது இது வந்து அரசியல் இல்லாத நகர்வுன்னு எங்கேயுமே சொல்லலையே. என்ன பேசுறதெல்லாம் இந்த இந்த இதுல வந்து தொடர்ந்து பேசக்கூடிய இது விஷயங்கள் எல்லாமே அரசியல் சார்ந்தது தானே. ஓப்பனா சொல்லலாமே, இது அரசியல் நகர்வு தான், மக்களுக்கான அரசியல்னு சொன்னா பரவாயில்ல. எங்களுக்கு அரசியல்லாம் வந்து தாண்டி நாங்க இதை செய்யறோம் அப்படின்னு சொன்னா நம்புறதுக்கு மாட்ட மக்கள் என்ன முட்டாளாங்கிற கேள்விதான்.
பொது பொதுமக்களை சந்திக்கிறது தானே.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஆமாங்க, நீங்க பொதுமக்களை சந்திச்சுதான் ஆகணும். தேர்தலை சந்திக்கணும்னா பொதுமக்களை நீங்க சந்திச்சுதான் ஆகணும், எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும்.
இது எந்த கட்சிக்கும் விதிவிலக்கு இல்லையே.
அதுதான் சார், அவங்க பொதுமக்களை சந்திக்கும் பொழுது பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு இப்ப அந்த பயணம் வந்து அவங்க காங்கிரஸ் கொடியை தூக்கிட்டு போகலைங்கிறது பிரச்சனையா, அல்ல அவங்க அந்த பயணம் பொதுமக்களை சந்திக்கிறாங்க, அது வந்து ஏன் அவங்க வந்து இது எலெக்ஷன்ல உங்களுக்கு கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு நம்ம விவாதிக்கிறதா அப்படிங்கிறதல்ல அது பிரச்சனை.
அப்ப ஒத்துக்குங்க, அது பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஒத்துக்குங்கிறேன்
மக்களை சந்தித்து குறை போன முறை அதை தானே செஞ்சாங்க, போன பயணத்தை பார்த்தோம், அப்ப கூட எப்படி அது பண்ண போறாங்கன்னு தெரியல, ஆனா அவங்க அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சாங்க இல்லையா? அப்ப அது அது அதே மாதிரி இன்னொரு ஃபார்முலாவையும் அவங்க ட்ரை பண்றாங்க.
நிச்சயமா
இது பாஜகவுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த தானே செய்யும்.
இல்ல, அது தப்பு. பாருங்க, நான் திரும்பவும் சொல்றேன், இல்லைங்க, நான் திரும்பவும் சொல்றேன், அரசியல் நகர்வு இது. இது வந்து எதிர்த்தரப்புக்கு நீங்க வந்து ஒரு கவுண்டர் மெஷர் எடுக்கிறீங்கிறதெல்லாம் வந்து யாரும் மறுக்க முடியாதுங்கிறேன் நான். நான் திரும்பவும் சொல்லக்கூடிய விஷயம், இதனால வந்து அவங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்குமா? இது எல்லாருக்கும் அழுத்தம் இருக்கும், சின்னதோ பெருசோ தாக்கம்ங்கிறதெல்லாம் வேற. ஆனா அதற்கான அழுத்தம் இருக்குமா? நிச்சயம் இருக்கும். இதுலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. பிரச்சனை என்னன்னா நீங்க அதை எப்படி எடுத்து சொல்றீங்க, இதை எந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்கிறது தான். நீங்க கொடியை யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்றீங்க, இதெல்லாம் ஏன் ராஜீவ் ராகுல் காந்தி வந்து போறாருனால அது காங்கிரஸ் உடைய இதுன்னு தெரியாத, அதை பப்ளிசைஸ் பண்றது எங்க காங்கிரஸ் பிராண்ட்ல தானே பண்ண போறீங்க. அப்படித்தான் பார்க்கணும். அதுவும் நீங்க வந்து கடந்த முறை பண்ணீங்க, ஓகே, உங்களுக்கு கர்நாடகால கை கொடுத்தது, மற்ற மாநிலங்கள்ல
அதுதான் சார், போன தடவை இந்த விமர்சனம் தான் வச்சோம், ஆனா அவங்களுக்கு அது கை கொடுக்குது. எல்லா மக்களும் இப்ப காங்கிரஸ் கட்சியை மட்டும் எடுத்துட்டு போகும்போது மற்ற கட்சி மக்கள் மற்ற மக்களை வந்து வர்றதுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். அவங்க காங்கிரஸ் அற்ற ஒரு அரசியல் ஒரு கட்சி சார்பு நிலையோட பார்க்கலன்னு சொல்லும் போது அதை மற்ற மக்கள்கிட்ட போய் சேர்வதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க, ஆமா. நீங்க நீங்க திரும்ப திரும்ப உங்களால சந்திச்சு என்ன பிரயோஜனம்?
ராகுல் காந்தி எந்த பதவியிலும் இல்ல
எல்லாமே சொல்லுவாங்க don't convert the கன்வெர்டட்னு வாங்க. அந்த மாதிரி முக்கியமான இது என்னன்னாக்கா, அப்படி புதுசா நீங்க நோக்கி போகணும்னா அதுக்கான முன்னெடுப்பு தான்.
இனி இனியன் ராபர்ட் என்ன சொல்றாருன்னா, அவரு கட்சி ரீதியாக எந்த அந்த கட்சி கட்டமைப்புக்கான எந்த பொறுப்புலையுமே ராகுல் காந்தி இல்ல அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார்.
அவர் ஏன் இல்லைன்னா அக்கௌண்டபிலிட்டி அவருக்கு வேணாம். ஏன்னா ஏதோ அக்கௌண்டபிலிட்டி ஏதோ இந்த தோல்விகள்லாம் நடந்தது கடந்த தேர்தல்கள்ல நாலு மாநிலங்கள் அவங்க தோல்வி தோல்வி சந்திச்சாங்கன்னாக்கா அப்ப எதுவும் பொசிஷன் இல்லைன்னா தான் ராகுல் பொறுப்புன்னு நீங்க சொல்ல முடியாது. ஆனா எல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம்னாக்கா நாங்க ராகுல் தான் வந்து தலைமை பொறுப்புக்கு வரணும், ராகுல் தான் பதவி ஏற்கணும்.
இல்ல இல்ல நான் நீங்க ராகுல் காந்தி தனிநபராக இந்த இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறார்.
ராகுல் காந்தியை லான்ச்சுடு ரீலான்ச்சுடு எத்தனை வாட்டிங்க சொல்லிருக்காங்க?
நீங்க காங்கிரஸ் கட்சி அரசியல் செய்துன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். எங்க தலைவர் ராகுல் காந்தி அரசியல் நகர்வாக இதை பார்க்கல, தனிநபராக ஒரு இண்டிபெண்ட் இல்ல ஒரு இண்டிபெண்ட் ஆக்டிவிஸ்டாக தான் இதை கொண்டு போறாரே தவிர காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக இந்த ஜோடோ யாத்திராவை நாங்க கொண்டு போறோன்றதை தெளிவா நாங்க சொல்லியிருக்கிறோம்.
நீ நீங்க சொல்றதற்கு நீங்க முடிச்சிருங்க வரேன் கேள்வியை.
நீங்க தான் அரசியல் பண்றேன்னு சொன்னீங்களா, அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். நான்
சரி, இல்ல நீங்க சொன்னீங்கல்ல சார், எனக்கு ஒரு பத்திரிகையாளராக ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அவர் வந்து தன்னுடைய பொறுப்பை வந்து அவர் அதை வந்து வேண்டான்னு சொல்லி அவர் வந்து ராஜினாமா செய்கிறார். அதாவது கட்சி பொறுப்பை ராகுல் காந்தி. அப்போது என்ன சொல்றாரு, இதுக்கு நான் முழு பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னார். அப்ப அவர் பொறுப்பை வந்து தட்டி கழிக்கல, வேற யார் மேலேயும் அந்த குற்றச்சாட்டை அவர் சொல்லல. அன்னைக்கு வந்து அவர் ராஜினாமா செய்யும் பொழுது அதை தான் சொல்லிட்டு அவர் கடிதத்தை கொடுக்குறாரு.
என்ன இந்த கேள்வி எனக்கா?
ஆமா ஆமா, நீங்க தானே சொன்னீங்க அவர் பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்காக அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னதற்காக நான் அந்த பழைய உதாரணத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்.
இல்ல, ஆமா, எங்க ஆமா ஆமா, அது ஜென்ரலாவேங்க. அதுல பாருங்க, குறிப்பிட்ட எலெக்ஷன் டைம் வரும்போதுதான் ராகுல் காந்தியோட லான்ச் அப்படின்பாங்க, பிரியங்கா காந்தி எலிவேஷன் பாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அது பிசில் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அதை என்ன பண்றாங்க, அதோட அவர் பொறுப்புல இல்ல, அவர் இதுல இல்ல, என்ன சொன்னாலும் அவரு வேணா பெருந்தன்மையாக சொல்றாரு அப்படின்னா. அப்படி இல்ல, உங்களை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு தலைவர் பதவிக்கு வந்து உங்க கட்சிக்குள்ள யாரையுமே போட்டியிட விடுறது இல்லையே. உங்க குடும்பத்தை தாண்டி வேற எதையும் நீங்க இது பண்ற கேட்டா வந்து
இப்ப அவர் அகில இந்திய
இல்ல எனக்கு புரியல.
எங்களுடைய
காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா கார்கே தானே இருக்காரு.
இல்ல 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 இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியை
அது எல்லா கட்சிக்குள்ளேயும் இருக்கிற லாபி சார். அந்த ஒரு விஷயத்த நம்ம காங்கிரஸை மட்டுமே அதுக்கு பொறுப்பாக்க முடியாது.
எங்க அதான் திரும்பவும் சொல்றேன்,
எல்லா கட்சியிலும் இருக்கு சார். பாஜகவில் அகில இந்திய பாஜகவுடைய தலைவர் நட்டா, ஆனால் யாரு பேசு பொருளா இருக்கிறாங்க, யாரு சீட் ஷேரிங்ல பேசு பொருளா இருக்கு, யாரை போய் சந்திக்கிறாங்க எல்லாரும் கூட்டணி கட்சிகள், இதெல்லாம் கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒன்று தானே.
கரெக்ட், நிச்சயமா. பாருங்க, பாஜக வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அந்த டெமோக்ரஸி நைன் இயர்ஸா இல்லைங்கிறது தான் பாஜகவினுடைய மூத்த தலைவர்களும் சரி, நெடுங்காலமாக அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்களோட குற்றச்சாட்டு.
ஆஹ் அது எல்லா கட்சியிலும் இருக்கிறது தானே.
ஏன்னா மோடியவே என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னாக்கா, நீங்க அனைவராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட தலைவர்னாக்கா எலெக்ஷன் நடத்திட்டு அதை வந்து ப்ரூவ் பண்ணுங்கன்றாங்க. அப்படி சொல்லும் போது இங்க கேட்கறதுக்கு என்ன இருக்கு? காங்கிரஸையும் கேள்வி கேட்டுதான் ஆகணும்.
இல்ல புரியல நீங்க சொன்னது.
அது தவறு இல்லையே.
எங்க கேள்வி கேட்கிறாங்க?
நான் சொன்னது ஒன்பது வருஷம் பாஜ
யாராவது பாஜகவிலிருந்து பிரதமர் மோடியவோ உள்துறை அமைச்சரையோ பாஜக கட்சி ரீதியாக கட்டுமான ரீதியாக நட்டாவை விட நீங்க ஏன் அதிக செல்வாக்கு செலுத்துறீங்க, நீங்க யாவது கேள்வி எழுப்பியிருக்கிறாங்களா? அது அண்டர்ஸ்டாண்ட் தான் சார், எல்லாருக்கும் புரியும் சார்.
பல பேர் எழுப்பியிருக்காங்க. என்னன்னா அது பொது வெளியில வந்தது கிடையாது, பொது வெளியில வந்தது கிடையாது.
நீங்க கேட்கறதுனாலதான் நான் இந்த கேள்வியை வைக்கிறேனே தவிர இது எல்லாரும் எல்லா கட்சியிலும் புரிந்து கொள்ளப்படும்.
இல்ல, நான் அதுக்கு பதில் சொல்றேன், நான் அதுக்கு ஓப்பனா பதில் சொல்றேன்றேனே.
ம்
எனக்கெல்லாம் ஒளிச்சு மறைச்செல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்வது இந்த கேள்வி பல இடங்களில் எழுப்பப்படுகிறது. அதைத்தான் நான் முன்னாடி பேசுறப்ப சொன்னேன். ஒன்பது ஆண்டுகளாக டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ங்கிறது ஃபாலோ, அது எட்டு ஆண்டுகளாக டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் ஏன் நடைமுறைப்படுத்தப்படல? ஏன் எலெக்ஷன் வர்சஸ் செலெக்ஷன் போது செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு ஏன் போறீங்க? மாநில தலைவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு மத்திய கட்சி தலைமை வரைக்கும் அப்படிங்கிற கேள்வி கட்சிக்குள்ளே எழுப்பப்படுது.
ரமேஷ் சேதுராமன் தான் இதை விவாதத்துக்கு உட்படுத்துறாரு. புரட்சி கவி கவிதாசன், நீங்க ரொம்ப நேரமா கையை தூக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
அப்புறம் என்ன,
ஆனா பாஜகவினர் இதை யாருமே சர்ச்சையை ஆக்குனதில்ல, அப்படி ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பேசினதில்ல.
இல்ல இல்ல
அதுதான் ஏன்னா உள்ளுக்குள்ள இல்ல, அத வந்து அவங்க உள்ளுக்குள்ள தெளிவா பேசுறாங்கங்க.
நீங்க வெளியில இருந்து அந்த வார்த்தையை முன்வைக்கிறதற்கும் அது எல்லா கட்சிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் தான் சார்.
ஏங்க சர்ச்சையாக்கணும் எப்ப ஆகும்?
ஏங்க சர்ச்சை எப்போ ஆகும்?
ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்.
அவங்க வெளியில கொண்டு வரணும்னு நினைச்சாதான் இது விட்டு.
டெமோக்ரஸினா முதல்ல என்ன அவரை சொல்ல சொல்லுங்க. பத்திரிகையாளர்களை ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒருத்தர் சந்திப்பது டெமோக்ரஸி. மோடி எத்தனை தடவை பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறாருங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
அவர் பேசட்டும் பேசட்டும்.
டெமோக்ரஸியை பத்தி எப்படிங்க அவங்க பேச முடியும்? மோடி கிட்ட என்ன டெமோக்ரஸி இருக்கு சொல்லுங்க. பத்திரிகையாளர்களை மோடி எத்தனை முறை சந்திச்சார் சொல்லுங்க. அப்புறம் காங்கிரஸை பத்தி பேசுவோம்.
சரி, கேள்வி கேட்டாரா? எனக்கு தான் எனக்கு எனக்கு கேள்வியா யாருக்கு கேள்வி?
உங்க உங்ககிட்ட தான் அவர் வச்சார் அது குறுக்கிட்டு.
சாரி, எனக்கு விஷயம் இல்லாதனால. சரி இருக்கட்டும். ஏங்க நான் என்னது சொல்றேன், மோடி எதுக்காக பத்திரிகையாளர்கிட்ட கிட்ட பேசணும்?
நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒருத்தர்
மக்கள் கிட்ட போய் ரீச் அவுட் பண்றதுக்கு.
இரு இருங்க
பத்திரிகையாளரை
ஒரு
இருங்க.
சந்திக்கணும்.
நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க
இல்ல அந்த கேள்வி நீங்க அவர் கேட்டாரு, அது வந்து அவர் ஜனநாயகத்துக்காக அந்த கேள்வியை முன் வச்சாருங்கிறது தான். ஆனா நீங்க கேக்குறீங்களே எதுக்காக பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்னா அதற்கு என்ன அர்த்தம்னு புரியல சார்.
இருங்க ஒரு நிமிஷம் மேடம். மேடம் நான் முழுசா முடிக்காம அவங்க இன்டர்வியூ பண்ணா நான் சொல்ல வரதோட அர்த்தம் புரியாது. நான் கேட்க கூடாதுன்னு சொல்லல, நிச்சயமா பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. நான் முழுசா என்ன சொல்ல வரேங்கிறத கேளுங்க. எதற்காக சந்திக்கணும் அப்படின்னா, எதுக்கு மக்கள் கிட்டக்க ரீச் அவுட் பண்றதுக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு மீடியமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு. இப்ப நான் முதல் கேள்வி கேட்டதுக்கு இப்ப ரெண்டாவது சொன்னதுக்கும் அதையும் சேர்த்து சொன்னா ஒரு அர்த்தம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அடுத்தது சரிங்க, அப்படி இல்லாம அவர் என்ன நினைக்கிறாரு, நான் நேரா மக்கள் கிட்ட போறேன், என் மனதின் குரல் மக்கள் மன் கி பாத் மூலமா போறேன்.
எதிர்கேள்வியே கேட்கக்கூடாது,
அதே மாதிரி மக்கள் என்கிட்ட
இருங்க இருங்க
நான் மட்டும்
பேசணும்னா
இருங்க இருங்க இருங்க
பேசுவேன்.
நமோ ஆப். ஒரு ஒரு நிமிஷம்ங்க, ஏன் பதற்றம்?
இருங்க இருங்க. ம் ம் சொல்லுங்க.
நான் நீங்க பேசின வரைக்கும் இன்டர்வியூ பண்ணாம பொறுமையா கேட்டேன்ல.
மேடம் டு the பாயிண்ட் பேச சொல்லுங்க.
இருங்க, அவர்
அவர் எதுக்கு பதட்டங்கிற
அட
பேசட்டும், அவர் பேசட்டும்,
வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு?
இருங்க, அட
அவர் பேசிட்டு வரட்டும், இருங்க.
அவர் எதுக்கு அநாகரிகமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு?
இருங்க இருங்க.
ம்
எங்க அநாகரிகமா என்ன பயன்படுத்தின?
உங்களுக்கு தாங்க பதட்டம், மோடிக்கு தான் பதட்டம் பிரச சந்திக்கிறதுல.
இருங்க இருங்க சித்திக், இருங்க சித்திக், அவர் பேசட்டும்.
எங்களுக்கு என்ன பதட்டம்? எங்களுக்கு என்ன பதட்டம்? அவரை பேச சொல்லுங்க.
பொறுமை பொறுமை, பேசதானே பேசிட்டு இருக்கேன். பதில் கேட்டேன். இன்டர்வென்ஷனுக்கும் நான் வந்து நாகரிகம் கருதி அதை இன்டர்வென்ஷனையும் அலோவ் பண்ணிட்டு அதுக்கும் சேர்த்து பதில் சொல்றேன்.
பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்
அதனால பொறுமை வேணும்.
சித்திக் இருங்க சித்திக், அவர் பேசட்டும், நான் உங்களுக்கு நேரம் தரேன், நீங்க அப்புறம்
மோடிக்கு பதட்டம். ஸ்டேட்மெண்ட் தான்.
ஏங்க ஏங்க ஆஹ் இல்ல, அதாவது
கருத்தியல் ரீதியா வைங்க, அவர் பதில் சொல்லட்டும். டைம் வேஸ்டா போகுது. அவர் நீங்க
சரி சொல்ல சொல்,
அவருடைய
குறுக்கிடுறீங்க, அவர் உடனே அதுலயே
எத்தனை முறை சந்திச்சார் சொல்ல
அவரோட மைண்ட் செட்
டைம் ஆகுது.
சொல்லுங்க
அப்படி இருக்கு.
ஆ சொல்லுங்க.
பத்திரிகையாளர்களை.
நான் தான் சொல்றேனே, அவருடைய நான் என்ன சொன்னேன், பத்திரிகையாளர்களும் நிச்சயமா சந்திக்கணும்னு சொன்னேன். ஆனா நான் என்ன சொன்னேன், அது என்னுடைய நிலைப்பாடு இருக்கலாம், உங்களுடைய நிலைப்பாடு இருக்கலாம். அவர் என்ன நினைக்கிறாரோ நான் நேரா மக்கள் கிட்ட போய்க்கிறேன். அதே மாதிரி மக்கள் கிட்ட இருந்து எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ நான் அதை நம்ம ஆப்போ இல்லைன்னா வந்து பிஎம்ஓட ஆப்போ இது மூலமா
நீங்க நீ இருங்க இருங்க, நான் என நான் நெறியாளர் ஒருத்தர்
சரி பேசுங்க,
நான் பெற்றுக் கொள்கிறேன்றாரு.
இருக்கேன், நீங்க கேள்வி கேட்க விடுங்க. நீங்களே கேட்டுக்கிட்டு இருந்தா நீங்க ரெண்டு பேரும் டிபேட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
கேளுங்க.
அதாவது ரமேஷ் சேதுராமன், இப்ப நீங்க சொல்றீங்க அவர் மக்கள் கிட்ட பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. அவர் நினைச்ச கருத்தை அவர் சொல்லிக்கலாமே தவிர மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்த தகவல்களை கொண்டு போய் கேள்வியா வைக்கிறது தான் பத்திரிகையாளர்களோட வேலை. நான் அந்த இந்த டிபேட்டை வேற பக்கம் கொண்டு போக விரும்பல.
அது ஐயோ, அதுல மாற்று கருத்தே இல்லை, அது மாற்று கருத்தே இல்லை,
ஆனால் இதை சொல்லுவது ஒரு பத்திரிகையாளராக என் கடமை. அதை அந்த கேள்வியை உள்வாங்கி அதுக்கு பதில் சொல்ற இடத்துல இல்லைங்கிறத தான் நான் புரிய வைக்கிறேன்.
மாற்று கருத்தே இல்லை.
நீங்க வந்து அவர் தான் மக்கள் கிட்ட நேரா பேசுறாரு, சோசியல் மீடியாவுல பேசுறாருன்னா அவர் ஒன் சைடு கருத்தை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
நான் அதை தான் சொல்றேன்.
நான் திரும்பவும் சொல்லக்கூடியது ஒன் சைட் கருத்து எங்க இருந்து வருதுங்கிற கேள்வி இருக்கு. பல இடங்கள்ல தான் சொன்னேன். அதுக்கான அவர் வந்து டிஜிட்டல் ஆப் மூலமா மற்ற விஷயங்கள் மூலமாவும் அவர் செய்திகளை சேகரிக்கிறார், மக்களோட ஃபீட்பேக்கை சேகரிக்கிறார் அப்படிங்கறதான் பாயிண்ட். அந்த மனதின் குரல் அந்த இதுல ப்ரோக்ராம்ல ரிஃப்ளெக்ட் பண்றாரு.
சரி,
நான் என்ன சொன்னேன், திரும்பவும் செய்தியாளர்களை பத்திரிகையாளர்களை சந்திப்பதில் எந்த தவறும் இல்லை, செய்யட்டும்ங்கிறதான். ஆனா அவருக்கு எதனால இருக்கலாம்னா கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல நடந்த கசப்பான நிகழ்வு, ராகுல் காந்தியையோ சென்ட்ரல்ல இல்லைன்னா சோனியா காந்தி அம்மையாரையோ இல்லைன்னா ஸ்டேட்ல திரு மு க ஸ்டாலின் போன்றவர்களையோ சந்தித்தால் உங்களுக்கு என்ன டீ பிடிக்கும் என்ன காபி பிடிக்குங்கிற வரைக்குமான கேள்விகள் மிக கனிவாக இருக்கும்.
இனியன் ராபர்ட் நேரம் தரேன் உங்களுக்கு சார்.
ஆனா மோடியை பத்தி கேள்வி கேட்கும் போது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்திருக்கோம்.
இல்ல, இது என்ன கேள்விங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறது இல்ல சார். இது இது இந்த கேள்விகளை எல்லாம் வந்து வெவ்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு மாதிரியான ஷோக்கள்ல கேட்கிற கேள்வி. யாரும் ஒரு பிரதமர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் கேட்கிற கேள்வியாக அது இருந்திருக்காது. அதனால நீங்க பத்திரிகையாளர்களையும் சேர்த்து ஒரு அண்டர் எஸ்டிமேஷன்ல பேசிடாதீங்கிறக்காக சொல்றேன். சரி, இந்த இங்க வந்துடலாம், இந்திய ஒற்றுமை நீதி பயணத்துக்கு வந்துடலாம்.
இல்லைங்க, நான் சொ இல்லைங்க அவருடைய பார்வை.
அது இன்னொரு டிபேட்.
அட ஐயோ
நீங்களும் நானும் தனியா கூட போன்ல கூட பேசுவோம் பத்திரிகையாளரா.
கரெக்ட் கரெக்ட் பேசுவோம்.
நான் நான் இந்திய ஒற்றுமை நீதி பயணம் ஒரு பக்கம் ராகுல் காந்தியுடைய இந்த கேம்பெயின், அவர் இந்த பயணத்துல போறது, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணியுடைய அவங்க நேற்றைக்கும் கூட்டம் கூடி அவங்க பேசுறாங்க.
இல்ல இல்ல நான் சொன்னது அவருடைய பார்வை அப்படி இருக்கிறதுனால அவர் அவாய்ட் பண்றதான்னு சொன்னேன்.
இது எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற ஒரு கூட்டணிக்கும் பாஜகவிற்குமான ஒரு சவாலாக இருக்காதா தேர்தல்ல?
நிச்சயமா. இல்ல இல்ல சவால்ங்கிறது எவ்வளவு பெருசுங்கிறது இருக்குங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், எனக்கு இருபது சீட்ல வந்து எனக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை தாக்கம் ஏற்படுத்தும், எனக்கு ஐம்பது சீட்ல வாக்கு சதவீதத்தை தாக்கம் ஏற்படுத்தும்னா அது வேற, தோக்கறதுன்றது வேற, வெற்றி பெறுவதுங்கிறது வேற, மெஜாரிட்டி இதுல வந்து அதாவது அந்த மார்ஜின்ல வெற்றி பெறுவதுங்கிறது வேற. எது எப்படியாக இருந்தாலும் பாஜகங்கிறது அவங்களோட கவுண்டர் மெஷர் எடுக்கதான் செய்வாங்க. ஏன்னா நீங்க ஒரு அரசியல் நகர்வு எடுத்தீங்கன்னா அதற்கு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு அரசியல் நகர்வு இருக்கத்தானே செய்யும். அது தவறுன்னு சொல்ல முடியாது. நான் திரும்பவும் சொல்றேன், இது இவர்களுக்கான உரிமை, இது அவங்க செய்யறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை.
இல்ல, தேசத்தை துண்டாடக்கூடியவர்கள்லாம் சேர்ந்து ஒற்றுமை பயணம் சொல்றது டிராமான்னு சொல்றாரு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
ஆனா மக்களை முட்டாளா நினைக்காதீங்க.
அதை எப்படி புரிந்து கொள்றது?
அதுதாங்க, அது அவங்களோட கவுண்டர் மெஷர்னு நான் சொல்றேன். அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. இப்ப பாஜக சொன்னா பாஜக நாடகம் ஆடுகிறதுன்னு சொல்றாங்களா இல்லையா? காங்கிரஸ் தரப்புல இருந்தோ இல்ல அவங்க கூட்டணி தரப்புல இருந்தோ திமுக தமிழ்நாட்டுல பல விஷயங்களை சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதே மாதிரிதான் அவங்க அந்த தரப்புல இருந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே அரசியல் நகர்வுன்னு பார்ப்போம். ஏன்னா அரசியலை பற்றி கூர்ந்து கவனிப்பவர்கள், பல வருடங்களாக கவனித்துக் கொண்டிருக்கிறவர்கள், மக்கள்லாம் வந்து அவ்வளவு முட்டாள்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் எல்லாமே வந்து அரசியல் ஸ்டேட்மெண்ட் கவுண்டர் ஸ்டேட்மெண்ட்ங்கிறது தான் பாயிண்ட்.
ராபர்ட் குறுக்கிட்டீங்க.
இல்ல, சென்ற குடியரசு தினத்தன்னைக்கு பிரதமர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னா, கடமைகள் தான் முக்கியம், உரிமைகள் முக்கியம் அல்லன்னு சொன்னார். நாங்க காங்கிரஸ் கட்சி உரிமைகள் தான் முக்கியம், கடமை முக்கியம் இல்லைன்னு சொல்றோம். பரவாயில்ல, அவங்க கூற்றின்படி கடமை தான் முக்கியம் அப்படின்னாலும் கூட பிரதமர் தன்னுடைய கடமைகளை ஒழுங்கா பதில் சொன்னாரான்னு கேட்கிறேன் நான், செஞ்சாரான்னு கேட்கிறேன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஒழுங்கா நிலைநிறுத்தினாரு கேட்கிறேன் நான்.
ஒரு நிமிஷம்,
என்னன்னா, இந்தியாவில் உங்களுக்கு வேலையின்மை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது.
இது பஞ்சமும் பட்டினியும் அதிகரித்திருக்கிறது. இது பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லாத நாடாக இது உயிர் உயர்ந்திருக்கிறது. இதை பத்திலாம் பிரதமர் என்ன வாயை திறக்கிறதுன்னு நம்ம கேட்கிறோம். அதை பத்திலாம் பேசுறது இல்லை இவங்க யாருமே. ரெண்டாவது என்னன்னா, இவங்க என்ன சொன்னாங்க, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது சைலண்ட் பிரைம் மினிஸ்டர்னு சொன்னாங்க, வாய் திறக்காத பிரதமர்னு சொன்னாங்க, வாய் பேசாத பிரதமர்னு சொன்னாங்க. ஆனா அவர் பிடிஐக்கும் ஏஎன்ஐக்கும் பல பத்திரிகையாளர்களும் தொடர்ந்து சந்திச்சு பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க இன்னைக்கு அவங்க?
ரமேஷ் சேதுராமன் சார் தரேன், உங்களுக்கு நேரம் தரேன்.
ஆஹ் இல்ல இல்ல அதாவது வாய் வாயை திறக்காத அப்படின்னா அவர் யாருக்கும் எந்த வகையிலுமே பெரிய இவர் வந்து மன்மோகன் சிங் ஹீஸ் அ சைலண்ட் மேன்.
புரட்சி கவிதாசன் தரேன்.
அவருடைய கேப்பபிலிட்டியில எனக்கு பர்சனலா வந்து இந்த ஒப்பீனியன் கிடையாது. ஆனா அவர் வந்து he was under the wrong இன்ஃபுளுன்ஸ்ங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா பல நேரங்கள்ல அவருடைய டெசிஷன்ஸை வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னா டூ ஜி டூ ஜி விவகாரமா இருக்கலாம், நிலக்கரி விவகாரமா இருக்கலாம், அந்த மாதிரி ஊழல்கள்லாம் வெளிவரதுக்கு காரணம் அவர் சொன்ன சஜஷனையும் மீறி செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா அவருக்கு அங்க வாய்ஸ் இல்லைங்கிறது தான் பாயிண்ட் ஒண்ணு.
புரட்சி கவிதாசன்
ரெண்டாவது முக்கியமான விஷயம் இல்ல, கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன், கடைசி கடைசியா முடிச்சிடுறேன்.
ஆ முடிச்சிருங்க சார். ஆ ஆ
இதாவது இங்கே சொல்லக்கூடியது கடமை உரிமைன்னு சொன்னாங்கல்ல, நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் எடுத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. ஒரு குடிமகனுக்கு எல்லாமே ரைட்ஸ்னு பேசுவோம், ஆனா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ன்னு இருக்கு. அதனால ரைட்ஸ பேசுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சிட்டிசனும் தன்னோட டியூட்டி என்னங்கிறதையும் தெளிவாக பேசணுங்கிறது தான் நிலைப்பாடா இருக்கணும். நீங்க ரைட்ஸை மட்டும் பேசுங்க, டியூட்டியை பத்தி கவலைப்படாதீங்க, எவனோ ஒருத்த பண்ணிட்டு போவாங்கிற நிலைப்பாடு இருக்கக்கூடாது.
அதை தான் இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிறாரு. மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகவில்லை, அது அவருடைய கடமை தானே, அது ஏன் போகலன்னு கேட்கிறாரு.
மணிப்பூருக்கு அவர் போன அது நீங்க மன்மோகன் சிங் அதே காலகட்டத்துல நடந்துச்சு, அப்போல்லாம் வந்து அதே மாதிரி போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்களே, அவர் எத்தனை முறை போனாரு மணிப்பூர்?
அன்றைக்கும் இதே கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்டோம் சார். இந்த மாதிரி இப்ப நாங்க அதை கூடவெல்லாம் கேள்வியை கூட எழுப்புவோம்.
அதுதான் அதுதான் அதுதான். ஆனா இல்ல, பத்திரிகையாளர்கள் கேட்கறது தப்பு இல்ல. ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இங்க நடந்த புயல் வெள்ளத்துக்கு ஏன் பிரதமர் வந்து பார்க்கலன்னு கூட கேட்போம். பத்திரிகையாளர்கள் எல்லாத்தையும் தான் கேட்போம்.
தவறே கிடையாதுன்ற நான் இந்த கேள்வி கேட்கறது தவறே இல்லைன்னு சொல்றேன்.
ம்
பத்திரிகையாளர் கேட்பது பாயிண்ட் இல்லை. ஆனா அன்னைக்கு செய்யாத காங்கிரஸ் இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க பாத்தீங்களா? அதான் சொன்னேன், பிமாரு ஸ்டேட்னு சொன்னப்போ அத்தனை நாற்பது வருஷம் இல்ல நாற்பது வருஷம் அந்த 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 மாநிலங்களை ஆண்டுட்டு அப்புறம் பிமாரு ஸ்டேட்னு சொன்னா
அத பத்திரிகையாளர்கள் பார்வையிலிருந்து என்ன கேள்வியானா, காங்கிரஸ் அதை செய்யலைன்னா பத்தாண்டுகள் அதனாலதான் இந்த வாய்ப்பை பாஜகவுக்கு கொடுத்திருக்கிறாங்க மக்கள். பத்தாண்டுகள் காங்கிரஸ் அவங்க செய்யலைங்கிறதுனாலதான் அந்த வாய்ப்பை பாஜகவுக்கு கிடைத்திருக்கிறது.
ஐம்பது வருஷம்
காங்கிரஸ் செய்யல, அதனால நாங்களும் செய்யலைன்னா மக்கள் யாருக்கிட்ட போய் முறையிடுவாங்க?
இருங்க, கரெக்ட், இருங்க,
காங்கிரஸும் செய்யாது, பாஜகவும் செய்யாதுன்னா
தவறு. அன்னைக்கு இருந்த இண்டெக்ஸ் இல்ல இல்ல அன்னைக்கு இருந்த இண்டெக்ஸும் இன்னைக்கு இருந்த விஷயங்களையும் பார்க்கணும். நீங்க ஐம்பது வருஷம் நாட்டையும் ஆண்டுட்டு ஐம்பது வருஷத்துக்கு மேல முப்பது நாற்பது வருஷம் அந்த மாநிலங்களையும் ஆண்டுட்டு இன்னும் அது பிமாரி ஸ்டேட்ல தான் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அப்போ யாரு காரணங்கிறதான கேள்வி. தொடர்ந்து நீங்க அந்த மாதிரி ஸ்டேட்டை வச்சிருக்கீங்க. ஒண்ணும் இல்லைங்க, ரேபரேலியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இன்னொரு ஸ்டே இது சொன்னீங்க இல்லையா கான்ஸ்டிடியூன்சி, அது அமேதி அமேதி இந்த ரெண்டுத்துலயும் அவங்க ஒவ்வொரு வாட்டியும் என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு ஏழை மக்கள் இருக்காங்க, அவங்க வீட்டுல சாப்பாடு சாப்பிடணும் பாருங்க.
அமேதி அமேதி
ஏங்க நீங்க ஏழை மக்கள் எந்த மாதிரியான மோசமான நிலையில இருக்கிற அளவுக்கு உங்க கான்ஸ்டிடியூன்சியை வச்சிருக்கீங்கிறது கேள்வி இல்லையா?
சார், வெற்றி தோல்வியை வைத்து வெற்றி தோல்வியை வைத்து பேச முடியாது சார்.
அதுவும் ரெண்டு முக்கிய தலைவர்கள்ங்க.
நான் வந்து அவங்க ஒரு கடமை சார்ந்து நீங்க ஒண்ணு சொன்னதுக்கு நான் ஒரு கேள்வியை வச்சேன். பிரதமர் அங்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த இடத்திற்கு போய் அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு இங்க நம்ம கேட்கிறோம்ல, முதலமைச்சர் போகல, ஏன் முத நாள் போகாம டெல்லிக்கு போயிட்டு அடுத்த நாள் திருநெல்வேலிக்கு போனோம்னு கேட்கறாங்க கேட்கிறோம்ல. ஆறு மாசமா ஏன் போகல மணிப்பூருக்குன்னு அவங்க கேட்கறாங்க, அவ்வளவுதான்.
சரி, நான் என்ன கேக்குறேன், நான் அந்த மாதிரிதான் மேல்பாதி கிராமத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏன் வந்து முதல்வர் போலன்னு கூட தான் நம்ம இங்க கேள்வி கேட்க முடியும்.
அதையும் தான் கேட்கிறோம்.
அவர் நடவடிக்கை எடுத்தாரா?
யாரும் கேட்காம இல்ல, ஏன் வேங்க வயலுக்கு போகலன்னு கேட்டுட்டு தானே இருக்கோம்
அதைத்தான் சொல்றேன். வேங்கை வயல் மேல்பாதி எல்லாத்துக்கும் தான் சொல்றோம். விஷயம் என்னன்னா, அப்படி கேள்வி கேட்பதற்கு இவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குங்கிறதா பாயிண்ட். நீங்கள் செய்து விட்டு அடுத்தவர்களை கேள்வி கேளுங்கள் அப்படிங்கறது தான் என்னுடைய இது.
சார். அதாவது மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா யாருதான் இதை கேள்வி கேட்கறது?
ஆனா ஆக்ஷன் என்ன?
பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது அவங்க தரப்புல அவங்க அவங்க செய்யலைன்னு கொடுத்தா நாங்களும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து சரியான பொருளா இருக்காதுல்ல.
பத்திரிகையாளர் கேளுங்க,
அவங்க செய்யலை அதையா நீங்க கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு கேட்டா அது பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கும்.
அதை செய்ய மாட்டேன்றதுல அமித்ஷா அங்க போனாரா இல்லையா? ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த ரெண்டு நான் டிஸ்ட்ரிக்ட் சொன்னேன் இல்லையா, இல்ல ரெண்டு ஊர் சொன்னோம் இல்லையா தமிழ்நாட்டுல, அந்த ரெண்டு ஊருக்கு எந்த மினிஸ்டர் போனார்னு சொல்லுங்க. ஆனா அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் மணிப்பூர் போனாரா இல்லையா?
போனதுக்கு அப்புறம் தான் கலவரம் அதிகமாச்சு.
அது என்னுடைய கேள்வி. அதே மாதிரி கடந்த காலங்கள்ல மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல ஹோம் மினிஸ்டரா இருந்தவங்க யாரு? ஒண்ணு பி சிதம்பரம், இன்னொருத்தர் இவரு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க மணிப்பூருக்கு போனாங்களா?
நான் அதை தான் சார் சொல்றேன். அவங்க செய்ய நீங்க திரும்ப திரும்ப நேரு காலத்துல இருந்தும் யூபிஏ கவர்மெண்ட்டையும் கேள்வி கேட்குறீங்க.
அது கூட பண்ணல. அந்த அந்த அக்கௌண்டபிலிட்டி கூட அவங்களுக்கு இல்லைங்கிறதா பாயிண்ட்.
இன்னைக்கு இப்ப இன்னைக்கு நீங்க போகாததை தட்டி கழிக்கிறதுக்கு சொல்ற பதில் அது சரியான பதிலா?
இனி போனாங்களா இல்லையா?
நீங்க அன்னைக்கு போகலைன்னா அன்னைக்கு போகலைங்கிறதுனாலதான் பத்தாண்டுகள் இங்க ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க மக்கள்.
போகாததுக்கு இல்லைங்க.
நாங்க அவங்கள போகலைன்னு சொல்லி தட்டி கழிக்க கூடாதுல்ல.
எங்க எங்க மினிஸ்டரோட இதுல இருந்து முக்கியமான ஹோம் மினிஸ்டர் போறாருங்க, அங்க தங்கி இருந்து அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறாருங்க. அதுக்கு மேல என்னங்க வேணும் உங்களுக்கு? எனக்கு புரியல.
ஹோம் மினிஸ்டர் போனதுக்கு அப்புறம் மே பதிமூணாம் தேதி ஹோம் மினிஸ்டர் போறாரு.
இங்க எதுக்குமே போகாதவங்க அங்க அட்லீஸ்ட் ஹோம் மினிஸ்டர் அனுப்புறாரு. ஏன்னா இது உள்நாட்டுல ஒரு பர்டிகுலர் மாநிலத்துல பிரச்சனைனா.
அதன் பிறகுதான் அந்த பாலியல் வன்கொடுமை நடக்குது மணிப்பூர்ல.